அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். வரும் ஜூலை மாதம் முதல் தேதியிலிருந்து மின்சார கட்டணத்தில் கணிசமான உயர்வு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக கடந்த 2022ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டிருந்த ஒழுங்குமுறைகளின்படி, ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் முதல் தேதி மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வீடுகள், வணிக நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகள் உள்ளிட்ட அனைத்து வகையான மின் இணைப்புதாரர்களுக்கும் மின் கட்டணத்தை சுமார் 3.16 விழுக்காடு உயர்த்த திட்டமிட்டுள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் வந்துள்ளன. இந்த கட்டண உயர்வு அனைத்து தரப்பு மக்களையும் பாதிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. ஏற்கனவே விலைவாசி உயர்வால் சிரமப்பட்டு வரும் நிலையில், மின் கட்டண உயர்வும் சேர்ந்து குடும்பங்களின் பொருளாதார சுமையை அதிகரிக்கும் என்று பொதுமக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். சிறு வணிகர்கள் மற்றும் தொழில் நிறுவனங்கள் இந்த கூடுதல் செலவை எவ்வாறு சமாளிக்கப் போகிறார்கள் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இது தொடர்பாக அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படலாம் என நம்பப்படுகிறது. அந்த அறிவிப்பில் கட்டண உயர்வுக்கான காரணங்கள் மற்றும் யாருக்கெல்லாம் எவ்வளவு உயர்வு இருக்கும் போன்ற விவரங்கள் வெளியாகலாம்.